தூய்மை பணியாளர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தூய்மை பணியாளர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைத்து இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, விவரங்கள் என்ன?
சென்னை மாநகராட்சியில பணியாற்றி வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தனியார் மயமாக்கலை கண்டித்தும் அதே போல அவர்களுக்கு கோரிக்கையான பணி நிரந்தரம் என்பதை வலியுறுத்தியும் நேற்றைய தினம் போராட்டத்தை தொடங்கியிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட 1000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், குறிப்பாக பெண்கள் என அனைவரையுமே கைது செய்து பெரியமேட்டில் இருக்கக்கூடிய கண்ணப்பர் திடல் சமுதாய நலக்கூடத்தில் நேற்று காவல்துறையினர் அடைத்து வைத்திருந்தனர். நேற்று இரவு முழுவதுமே இந்த காத்திருப்பு போராட்டம் என்பது தொடர்ந்திருக்கிறது. இரண்டாவது நாளாக இன்றும் கூட கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்ணப்பர் திடல்ல இந்த போராட்டம் என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. 1000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள், குறிப்பாக பெண்கள், ஆண்கள் என அனைவருமே இந்த போராட்டத்தில், காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுடைய அடிப்படை கோரிக்கை என்ன, எதனை முன்னிட்டு இந்த போராட்டம் என்பது நடத்தப்படுகிறது என்பது குறித்து கேட்டுக்கொள்வதற்காக இங்கே தூய்மை பணியாளர் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்போம். அண்ணா, என்ன நம்மளுக்கு அடிப்படை கோரிக்கை, எதனால போராட்டம் நடத்தணும், கைது செய்யப்பட்டிருக்கீங்க, இரண்டாவது நாளா போராட்டத்தை தொடர்றீங்களா, என்ன அதை பத்தி?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹரி பிரசாந்த். இப்போ பார்த்தீங்கன்னா ஜோன் 5 ஜோன் 6லேருந்து 1000க்கும் மேற்பட்ட பெண் தோழர்கள், தொழிலாளியோட ஆண் தொழிலாளியோட இங்கே வந்து நேற்று காலையில் ரிப்பன் மாளிகை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டோம். எங்களோட கோரிக்கை என்னன்னா, ஒரே கோரிக்கை, இப்போ வந்து தனியார் மயப்படுத்தணும்னு சொல்லிட்டு குமரகுருபான் என்ற இப்போ ஆணையர் வந்திருக்காரு. அவர் வந்து தனியார் மையத்துக்கு முழுக்க முழுக்க செயல்பாட்டோட கார்பரேட் நிறுவனத்துக்கு செயல்படுறாரு. என்னன்னா நாங்கள் எல்லாருமே 10-15 வருஷமா இந்த தூய்மை பணி அந்நிலம் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தில் வேலை செஞ்சிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து இன்றைய முதல்வர் வந்து அப்போ வந்து ஒரு கடிதம் கொடுத்திருந்தார். 2021 19 கடிதம் கொடுத்திருந்தார். அந்த கடிதம் தான் எங்களை போராட வச்சது. அவர் எல்லாருக்கும் நாங்கள் வாக்கு போட்டோம். போட்டு அவர் எங்க எல்லாரையும் பணிந்தரம் பண்ணி தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தார். இதன் பேர்ல நாங்கள் 2 வருஷமா போராடி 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 எங்க சங்கம் LTC சார்பாக கோர்ட்ல வழக்கு நடத்தி 23,000 சம்பளம், அதாவது மினிமம் வேஜஸ் படி அரசு சம்பளத்தை படி இந்த சம்பளத்தை இந்த மாசம் தான் பெற்றோம். அரியர் பைசா 7,000 ரூபாயோட 1/4/2024 இருந்து இப்ப சம்பளம் பெற்றோம். ஆனா இதை நான் வந்து இந்த மாசம் பெற்றதால இந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்தால முன்னாள் கமிஷனர் மாற்றப்பட்டார். இரண்டாவது இந்த கமிஷனர் வந்தவுடனே தனியார் மயப்படுத்தணுன்றார். என்ன சொல்றாருன்னா, எல்லாரையும் ஒரு ஆப் மூலியமா போட்டோ எடுக்க போறோம். அதாவது நேத்து பேச்சுவார்த்தை டிசி ஹெல்த் கூட நடத்தணும். அப்ப நடத்தும் போது என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து நாங்க இன்னைக்கு தனியார் மயம் பண்ணல, 30 நாள்ல பண்ண 30 நாள் இந்த மாசம் பண்ண போறதுல 3 மாசம் டைம், 3 மாசம் டைம் என்னும்போது நாங்க எல்லாருமே கோர்ட்ல வழக்கு தொடர்ந்துருக்கோம், பணியந்திர வழக்கு. இது மட்டும் இல்லாம நாங்க வந்து இந்த பணியந்திர வழக்கு எங்க NULM குழு மூலியமா தான் இந்த இதான் எங்களுக்கு சாட்சி அடையாளம் எல்லாமே. இதுல என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒரு ஆப்பை கொண்டு வந்து இதுல போட்டோ எடுத்து உங்களுக்கு சம்பளம் உறுதி 31ஆம் தேதி தொழிலாளர் நலன் கருதி இந்த ஆப்பை கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எல்லாருமே 31ஆம் தேதி சேலரி வாங்குறோம். இவங்க 31ஆம் சேலரி வந்து ஆப்பை கொண்டு வந்து 3 மாசம் இந்த ஆப் மூலியமா சேலரி வச்சு இதுக்கு முன்னாடி நாங்க வேலை செஞ்ச ஆதாரங்கள்லாம் அழிக்கும் வகையில தனியார் கார்பரேட் நிறுவனத்துக்கு 2300 கோடி 200 கவுன்சிலர்கள் சேர்ந்து தீர்மானம் நிறைவேற்றி இந்த தனியார் மையத்தை தீர்மானம் போட்டாங்க. ஆனா இப்ப அந்த தீர்மானத்தை ரத்து செய்ய நாங்க நேற்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டோம். நேற்று நைட்டு வரையும் இருந்தோம், இப்பயும் இருக்கோம். என்னன்னா நேத்துல இருந்து ஒரு கார்பரேஷன் அதிகாரி கூட இல்லை. இப்போ ரொம்ப கூலா இப்போ முதல்வர் இருக்காங்க, மற்ற அமைச்சர்கள் எல்லாம் நியூஸ் பேப்பர்ல மீடியா எல்லாம் வராங்க. வந்து பார்த்து கூட ரொம்ப கூலா குமரகுருபரன் என்ன சொல்றேன்னா, அவங்க அன்னெசரியா இந்து பேப்பர்ல போட்டிருக்கு, அன்னெசரியா ப்ராப்ளத்தை இஷ்யூ கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது நம்மளுக்கு தேவையில்ல. வெளியில இருந்து இந்திக்காரங்க கொண்டு வராங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது, இந்தி தெரியாது போடுறாங்க, டி ஷர்ட் போடுறாங்க. இந்திய திமுக அரசு modi யை கோ பேக் modi ன்றாங்க. அந்த நாட்டுல இந்திக்காரனை கூட்டிட்டு வந்து 10 வருஷம் 5 வருஷம் கஷ்டப்பட்ட கொரோனால கஷ்டப்பட்ட தொழிலாளிய கமிஷனர் கூலிங்க வெளியாட்கள் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு பேட்டி கொடுத்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. எங்களோட கோரிக்கைனா மாமன்ற தீர்மானம் ரத்து செய்யணும், முதல்வர் கொடுத்த கடிதம் பணிந்த செய்யணும். என்னன்னா நேற்று வரையும் பேச்சுவார்த்தைக்கு போய் இருக்கலாம்னு இருந்தோம். இப்ப கமிஷனர் இங்க வந்து பேசி, கமிஷனர் இல்ல இது துறை சார்ந்த அமைச்சர்களோ மற்றவங்களோ பேசினா தீர்மானம் இல்ல சிறைக்கு செல்ல ரெடி. ரெண்டாவது இந்த கமிஷனரை பதவி நீக்கம் செய்ய வைக்கணும். இதாங்க முதன்மை கோரிக்கை. ரெண்டாவது இந்த எங்களோட பணிநிரந்தர ஆவணம் மாமன்ற தீர்மானம் ரத்து செய்யணும். இதுதான்.
தொடர்ந்து ஏற்கனவே இப்போதைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது NUML பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதாக வாக்குறுதி தந்திருந்தார். அதே போல 2021 தேர்தல் அறிக்கையிலும் கூட இந்த வாக்குறுதி என்பது இடம்பெற்றிருந்தது. இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த தனியார் மயமாக்கலுக்கு தயார்படுத்தும் வகையில இருக்கக்கூடிய மாமன்ற தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டும். அவர்களுக்கான பணி நிரந்தரத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். சென்னை மாநகராட்சியாளர் நேரடியாக இங்கு வந்து இவர்களுடன் அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாக போராட்டக் குழுவினர் தெரிவித்திருக்கின்றனர்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.